லுமுட் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த லெப்டினன்ட் டி. சிவசுதனின் நல்லுடல் இன்று மஞ்சோங் இந்து சபா சனாதன தர்ம ஆசிரமத்தில் உள்ள இந்து மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது. தாமான் செர்டாங் ஜெயாவில் நடைபெற்ற இறுதியஞ்சலிக்கு பிறகு சிவசுதனின் நல்லுடல் காலை 11:30 மணிக்கு இந்து மயான தகன மையத்திற்கு கொண்டு வரப்பட்டது. பிறகு மதியம் 12:15 மணியளவில் நல்லுடல் தகனம் செய்யப்பட்டது. இந்நிலையில் அன்னாரின் நல்லுடலுக்கு அரச மலேசிய கடற்படையைச் சேர்ந்த 14 அதிகாரிகளும் மற்றும் ஊழியர்களும் அவரின் இல்லத்தில் இராணுவ மரியாதை செலுத்தினர். முன்னதாக லுமுட் ஹெலிகாப்டர் விபத்தில் சிவசுதனுடன் சேர்ந்து 9 பேர் உயிரிழந்தனர். லெப்டினன்ட் சிவசுதன் ஸ்குவாட்ரன் 502 யூனிட்டின் விமானியாக பணியாற்றி வந்தார். கடந்த ஜனவரி மாதம்தான் சிவசுதனுக்கும் டாக்டர் ஹர்ஷினி என்ற பெண்ணுக்கும் திருமணம் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.